உப்புக்கோட்டையில் கடந்த சில தினங்களாக இளைஞரை காணவில்லை என கூறி பொதுமக்கள் பதிமூன்றாம் தேதி காலை பத்து மணி அளவில் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து காணாமல் போன இளைஞரின் உடல் வீரபாண்டி ஆற்றின் அருகே கைப்பற்றப்பட்டது. தேனி அருகே உப்புக்கோட்டையைச் சேர்ந்த அழகர்சாமி ஜெயலட்சுமி தம்பதியினரின் மகன் நவீன்குமார், இவரது வயது இருபத்தி ஐந்து. இவர் செல்போன் கடையில் பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஆறாம் தேதி நண்பருடன் வெளியே சென்ற நவீன்குமார் நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பாததால் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் பல்வேறு இடங்களில் தேடி பார்த்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து வீரபாண்டி காவல் நிலையத்தில் நவீன்குமார் தாயார் கடந்த எட்டாம் தேதி தன் மகன் காணவில்லை என புகார் அளித்துள்ளார். புகார் அளித்து ஐந்து நாட்களாகியும் தனது மகனை கண்டுபிடிக்க போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்காமல் அலட்சியம் காட்டியதாகவும் குடும்பத்தினர் வேதனை தெரிவித்தனர். இந்த நிலையில் நவீன்குமாரை அழைத்துச் சென்ற நபரை விசாரித்த போலீசார் மது போதையில் தகராறு ஏற்பட்டு நவீன்குமாரை கொலை செய்து ஆற்றில் வீசியதாக போலீசார் விசாரணையில் அதிர்ச்சி தகவல் வெளியாகியது. இதன் அடிப்படையில் நவீன்குமார் உடலை கண்டுபிடிக்க தீயணைப்புத் துறையினரின் உதவியுடன் போலீசார் வீரபாண்டி முல்லையாற்றில் தேடத் துவங்கினர். தகவல் நவீன்குமார் பெற்றோர் மற்றும் உறவினர்களுக்கு தெரிந்ததும் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். நவீன்குமார் உடலை கண்டுபிடித்து அவரை கொலை செய்த நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி சாலை மறியல் நடைபெற்றது. இதனையடுத்து தேனி டிஎஸ்பி முத்துக்குமார் போராட்டத்தில் ஈடுபட்ட உறவினர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி உடலை கண்டுபிடித்து கொலை செய்த நபர் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதனையடுத்து ஆற்றில் வீசப்பட்டதாக கூறப்பட்ட நவீன்குமாரின் உடலை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்றது. சுமார் நான்கு மணி நேர தேடுதலுக்கு பின் உப்புக்கோட்டை கருப்புசாமி கோவில் அருகே உள்ள வீரபாண்டி முல்லையாற்றின் ஓரத்தில் உடலை போலீசார் கண்டுபிடித்தனர். இதனையடுத்து பிரேத பரிசோதனைக்காக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதனை கண்ட பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள் கதறி அழுதனர். இதனால் உப்புக்கோட்டை கிராமமே சோகத்தில் மூழ்கியது. சாலை மறியல் நடைபெற்றதால் பதற்றத்தில் கிராமம் இருந்ததன் காரணமாக போலீசார் குவிக்கப்பட்டனர்.
சார், நாங்கள் தேனி மாவட்டத்தில் உப்புக்கோட்டை கிராமத்தில் இருக்கோம். பிள்ளை எட்டு நாள் ஆயிடுச்சு பிள்ளை போய், எங்களுக்கு எந்த தகவலும் தெரியலை. என்ன செஞ்சான்னு தெரியல. நாங்களும் எட்டு நாள் அலைஞ்சோம். போங்கம்மா நாங்கள் பார்க்குறோம், போங்கம்மா பார்க்குறோம் இந்த போலீஸ்காரர் சொன்னாங்க. அதை நம்பி வந்துட்டோம். ராத்திரி தான் சொன்னாங்க பிள்ளை இல்லைன்னு சொல்கிறாங்க. சார், எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும். கொண்டவங்களை தூக்கி கோலச்சேரி தூக்குல ஓடணும். தூக்குல ஓடணும்னு நாங்கள் பாசமாக இருப்போம். தீ கூட குளிக்கிறதுக்கு தயாரா இருக்கு. எனக்கு எதுவுமே தேவையில்லை. அந்த பையன் வந்து யாரோடையும் பேச மாட்டாப்புல, அப்புறாணி உள்ள வாய் பேசாத உள்ள இட்டனைக்கு மிலிட்டரிக்கார மாய அந்த பையன் மிலிட்டரிக்கார பையனுக்கு இந்த கதிண்டா, மிலிட்டரிக்கார பையனுக்கு இந்த கதிண்டா.
மிலிட்டரிக்கார மயனுக்கு எந்த மாதிரி நிலைமைன்னா மக்களுக்குலாம் என்ன பாதுகாப்பு கொடுக்க போறாங்க
சாதாரண மக்களுக்கு என்ன கதி வரும்னு பாருங்க சார். என்ன சார் நடக்குது? ஒரு பொம்பளை உள்ள சங்கிலி ஓட்டு காட்டு தோத்து பிள்ளைங்க வாய்க்காலுக்கு துவைக்க போகுது, குளிக்க போகுது, புள்ள இருக்க போறாங்க. பொம்பளை உள்ள ஊரா எல்லாம் போகுது சார். இன்னைக்கு ஒரு இழந்தாருக்கு நடந்தது. போகக்கூடாதா? பாதுகாப்பு இல்லை சார், பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பு இல்லாம கொண்டுட்டாங்க. இதை கேட்டு போனா எட்டு நாளா எங்களுக்கு தீர்ப்பு ஒரு தீர்ப்பு வரவே இல்லை சார். நைட்டு தான் சார் சொல்றாங்க. அவங்கள தூக்குறோம் தூக்குறோன்னு எங்களை கண்ணு முத்து கண்ணு முடித்தனமா எங்களை குத்த காமிச்சிட்டாங்க சார். நாங்க தூக்குறோம் தூக்குறோம்.
நான் வந்து உப்புக்கோட்டை. அவர் வந்து எனக்கு வந்து அண்ணே வேணும். ஆறாந்தேதி நைட்டு காணாமல் போயிருக்காரு. அவர் பேர் வந்து நவீன்குமார். ஆறாந்தேதி காணாமல் போன அன்னைக்கு கேஸ் கொடுத்துருக்காங்க. ஆறாந்தேதியிலேருந்து இன்றைக்கோட எட்டு நாள் ஆகி போச்சு. கண்டுபிடிச்சி தரேன் கண்டுபிடிச்சி தரேன்னு இன்னும் கண்டுபிடிச்சி தரல. நேற்று தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ரிமாண்ட் அடித்தவனை கூப்பிட்டு சொன்னால் அங்கே இருக்கான் அங்கே இருக்கான்னு சொல்லி அங்கே வச்சு பார்த்தேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அங்கே போய் பார்த்ததில் நேற்று நைட்டும் கண்டுபிடிக்கல. இன்றைக்கி இதோட எட்டாவது நாள் ஆகுது. இன்றைக்கும் என்ன சொல்கிறாங்க, தீயணைப்புத்துறை வந்தோடனே கலைஞ்சிக்கங்க, நாங்கள் கண்டுபிடிச்சி தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கழுத்தில் மூணு பவுன் செயின் போட்டிருந்தாரு, ஐஃபோனு ஒன்று. இதனால கொலை நடந்துச்சா இல்லை இவங்களுக்குள்ள முன்விரோதம் இருந்துச்சா என்னான்னு தெரில. இப்போ இவங்களை கண்டுபிடிச்சி தர தரணும்படியாக போலீஸ் ஸ்டேஷனில் கேட்டிருக்கோம்.